ஏன்னா பயங்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஆட்கொல்லி. ஆனால் அது உண்மையில் வந்து இல்லாத ஒன்று. இந்த இல்லாத ஒன்றை நம்ம திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துறது மூலமாக திரும்ப திரும்ப அதை வந்து ஞாபகம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதே நேரத்தில் அதனுடைய உணர்ச்சிகளை திரும்பி திரும்பி நம்ம ரீகால் பண்ணக்கூடாது. ஆனால் அதுலேருந்து நம்ம கிடைச்ச பாடம், அதாவது அடுத்தவர்களோட பலவீனத்திலிருந்து நம்ம பலம் பெறணும்னு சொல்லுவாங்க. அது அது வந்து என்னென்னா, இந்த மாதிரி உணர்ச்சிகளால் ஏற்பட்ட சில நமக்குள்ள ஏற்பட்டதாக இருக்கட்டும், மற்றவங்களுக்கு ஏற்பட்டதாக இருக்கட்டும், அதை நம்ம கவனிக்கும் போது அதுலேருந்து நம்ம புரிதலை வச்சுக்கிட்டு நம்மளை நம்ம மேம்படுத்திக்கிறது. ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி அணுகிறது, எப்படி கையாளுறது அப்படிங்கிறத நம்ம உணர்றது, நடைமுறைப்படுத்தி பார்க்கறது. இதன் மூலமாக தான் நம்மளுடைய இயல்பான குணங்களை நம்ம வலுப்படுத்த முடியும். நமக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையோட ஒன்று கலக்க முடியும். அந்த இறைத்தன்மையை நீண்ட காலமாக புறக்கணிச்சிருக்கோம். அதை வந்து மீண்டும் அது தன்னை புதுப்பிச்சுக்கிறதுக்கு, அது வெளியே வர்றதுக்கு அந்த நம்ம இந்த சாம்பலை வந்து நம்ம ஒதுக்கி தள்ளணும். அப்போ தான் அந்த நெருப்பு வெளியே வரும். அப்போ அதுக்கான வேலைகள் நம்மளுடைய ஆழ்ந்த கவனமும் விழிப்புணர்வும் தான். நல்லது நண்பர்களே.